போலீஸ்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஒரு வகையில் போலீஸையே இங்கே மாற்றி அமைச்சு இங்கே பாக்கியம் மாணிக்க ரெண்டு பேருமே அங்கே வீட்டில் இருக்க தங்கமயில பார்க்குறதுக்காக போகிறாங்க. வீட்டில் தங்கமயில் அழுதுட்டுருக்க, எங்கம்மா போனீங்கன்னு அங்கே இருக்க சுடர் கேட்க, ஏய் நான் சொல்கிறத மட்டும் ஒரு நிமிஷம் கேளுங்கடி அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சுடரும். தங்கமயிலும் அழுதுகிட்டே தான் உட்காந்துருக்காங்க. அழுதுகிட்டு இருக்க தங்கமயிலை பார்த்துட்டு, என்ன மயிலு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா அவரை பார்த்து இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை எடுத்து நீட்ட, இதெல்லாம் இருக்கட்டும், போலீஸ் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னதுமே, என்னம்மா சொல்கிற, போலீஸ் நம்ம வீட்டுக்கு வராங்களா, ஏன் வராங்க, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சுடர் பயந்து போயிட்டு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத பதட்டப்படாமல் ரெண்டு பேருமே கேட்கணும். இங்கே பாரு மயிலு, உன் வாழ்க்கை உனக்கு திரும்ப வரணுன்றதுக்காக தான் அம்மா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து நான் இவ்வளோ பெரிய வேலையும் பார்த்துட்டு வந்திருக்கேன். நான் சொல்கிறத மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும், இல்லைனா அப்புறம் நிலைமை வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்கே சுடரும் கேட்குறாங்க. நான் அந்த குடும்பத்து மேலே எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், எல்லாருமே இப்போ ஸ்டேஷனில் தான் இருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டு கிளம்பி நின்று அம்மாவை பார்க்குறாங்க. என்னம்மா சொல்கிற, அவங்க மேலெல்லாம் நீ எதுக்குமா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லி கேட்க, என்னடி உன் வாழ்க்கை உனக்கு திரும்ப கிடைக்கணுமா என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அக்காவை எப்படிம்மா அவங்க வீட்டில் திரும்ப வாழ வைப்பாங்க, இருக்கிற கோவத்தில் இப்போ எதுவுமே வேணான்னு சொல்லி முடிச்சு விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, இருடி எல்லாம் எனக்கு தெரியும், ஒரு அம்மாவை எனக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாதா, அந்த வீட்டில் இருக்கவங்க இங்கே தங்க மேலே ஏற்றுக்க மாட்டாங்க, கடைசியில் இங்கே டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நான் இப்போ வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இப்போது தங்கமயிலும் அதே வந்து ஸ்டேஷனில் சொல்லணும், அப்போ தானே போலீஸும் நம்புவாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க யாரும் சொன்னாலும் எதுவும் நம்ப மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சா கூட தங்கமயிலுக்கு சப்போர்ட்டாக தான் எல்லாமே பேசுவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன பிரச்சனைன்னு கூட யாருக்கும் தெரியாது. தங்கமயில வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு தானே சொல்லுவாங்க. அதனால தான் நான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கவும் செஞ்சேன். இதனால் எனக்கோ இல்லை நம்ம குடும்பத்துக்கோ வேறு எந்த பிரச்சனையும் வராது. நான் சொன்னது மட்டும் செஞ்சால் போதும். எஸ்ஐ இப்போ இங்கே வருவாங்க, கூடவே ஒரு கான்ஸ்டபிள் மேடமும் வருவாங்க. ரெண்டு பேரும் வந்து உன்கிட்ட இங்கே வாக்குமூலம் வாங்குவாங்க. நீ தெளிவாக என்ன நடந்துச்சுன்றதை சொல்லணும். ஆமாம், அந்த வீட்டில் என்னை அடித்து கொடுமைப்படுத்தினாங்க, வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க, நகை பணம் சீரை இதெல்லாமே கேட்டாங்க. கடைசியாக இன்னும் நீ சேர்த்து சொல்லு, அந்த வீட்டில் நான் திரும்ப வாழணும்னு தான் ஆசைப்பட்றேன், அதனால் இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா படலை, அவங்க என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாலே நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லு, சரியா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இதுதான் உன் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் கேட்க, ஆமாண்டி அந்த குடும்பத்தில் இருக்கவங்க உள்ளேயே இருக்கணும்னு நினைப்பாங்களா என்ன, அவங்கள வெளியே எடுக்கவே முடியாதுல்ல, ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு கேஸ் தானே கொடுத்துருக்கேன். இங்கே பாரு மயிலு, இதை விட்டால் வேற வழி இல்லை, ஏதாவது அழுது சொதப்பல்ல பண்ணி வச்சிடாத, நான் சொன்னது போல நீ செஞ்சால் மட்டும் போதும், என்ன புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம்.
பாக்கியம் சொன்னதை கேட்ட மயிலு அப்படியே விடவெடுத்து நின்றுட்டு இருக்க. என்னடி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாகவே நின்றுட்டு இருக்க? இல்லைம்மா, மாமா அத்தைன்னு எல்லாரையுமே ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்சிருக்க, பாவம் அரசி அப்படின்னு சொல்ல, அரசியா அவளுக்காக நீ எதுக்கு இறக்கப்படுற? என் அண்ணன் வாழ்க்கையில நீ வரவே வேண்டான்னு உன்னையும் அந்த வீட்டை விட்டு விரட்டினவ தானே அவ, அவளுக்காக நீ இறக்கப்பட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பாக்கியம் திட்டுறாங்க. இங்கே பாரு மயிலு, நம்ம குடும்பத்தை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. இன்னும் தெரியாத ஒரு விஷயம்னா நகை விஷயம் மட்டும்தான். இந்த 70 பவுன் நகையும் அவங்க கையில தான் இருக்குது. அதையும் அவங்க கவரிங்னு தெரியவும் தெரியாது. மீனாவும் ராஜி இன்னும் அந்த விஷயத்த சொல்லவும் இல்லை. அது மட்டும் இல்லை, வரதட்சணை கொடுமைன்னு புகார் படுத்தது கூட ஒருவேளை இந்த விஷயத்தை அவங்க சொன்னாலுமே அதை எப்படி மாற்றி பேசுறதுன்னு எனக்கு தெரியும். அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கவரிங்னு பொய் சொல்லி இப்போ திரும்பவும் நகை பணம்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு என்னால் அந்த இடத்துல பேச முடியும் மயிலு. இங்கே பாரு மயிலு, உன் அம்மா உன் நல்லதுக்காக தானே பண்ணிகிட்டு இருக்கேன், சரியா? கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க மயிலு, கொஞ்சம் இரு மயிலு அப்படின்னு சொல்லிடுறதுக்குள்ளேயே மேடம் வந்துடுறாங்க. உள்ளே வாங்கன்னு இங்கே பாக்கியம் கூப்பிட உள்ளே வந்து நிற்கிறீங்க, யார் தங்கமயிலு அப்படின்னு கேட்குறாங்க. இவ தான் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. என்னம்மா உன் புருஷங்காரன், உன் வீட்டில் இருக்க மாமியார் மாமனார்னு மொத்த பேரும் உன்னை டார்ச்சர் பண்ணாங்களா, கொடுமைப்படுத்துனாங்களா, நகை பணம்னு சீரு இது ஏதாவது கேட்டாங்களா? எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுமா, நாங்கள் அதை ஸ்டேட்மெண்ட்டாக எழுதிட்டு போயிட்டு அங்கே ஸ்டேஷனில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் திருதிருன்னு முழிச்சிட்டே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தங்கமயிலும் அழுதுகிட்டே நிற்க சுடருக்கு வந்துட்டு பயம் அதிகமாக போயிடுது. உள்ளே இருக்க மீனா அப்போ தான் வெளியே வராங்க. கைத்தட்டலோட வெளியே வர மீனாவை பார்த்த பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி அதிர்ந்து போக, யார் மாணி அப்படின்னு சொல்லி கேட்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, டைம் ஆகுதுமா கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எழுதணும், ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு அங்கே வந்திருக்க மேடம் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா மீனா எப்போ வந்தா அப்படின்ற மாதிரி இங்கே சுடரை பார்க்க சுடரும் தங்கமயிலும் அமைதியாகவே நிற்க, அப்போ தான் இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் கொஞ்சம் நேரத்துக்கு உள்ள வரத்துக்கு முன்னாடி ஏற்கனவே இங்கே செந்தில் ஃபோன் பண்ணி மீனா கிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்க. மீனா எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணவங்க, நிச்சயமாக இது தங்கமயில் குடும்பத்தோட ஒரு எண்ணமாக தான் இருக்கும், அவங்க தானே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம நேராக அந்த அக்காவை போய் பார்த்து பேசுவோம், அவங்களை எப்படியாவது ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மொத்த பேரையும் வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் மீனா இங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த மீனா தங்கமயிலை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருப்பாங்க. தங்கமயிலோ வீட்டுக்கு பின்னாடி இருக்க அங்கே ரூமில் போயிட்டு அக்காவை அந்த மீனாவை உட்கார வச்சுட்டு, இருங்கக்கா நான் போய் அக்காவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் சுடர் போயிட்டு இங்கே தங்கமயிலை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வரவும் செய்வாங்க. மீனா வந்திருக்க விஷயத்த இங்கே சுடர் தங்கமயில் கிட்ட சொல்கிறதுக்குள்ளே தான் அவங்க அம்மா வந்துருவாங்க. அழுதுகிட்டே நிற்கிற தங்கமயில் கிட்ட தான் வந்து எதுவுமே தெரியாமல் எங்கள் பாக்கியமும் மாணிக்கமும் பேசிக்கிட்டு இருக்கவும் செய்வாங்க. சுடர் அந்த விஷயத்த சொல்லவே மறந்துடுவாங்க நிச்சயமாக. ஏன்னா இவங்க ஏன் அழுகுறாங்க, அதே நேரத்தில் தான் அம்மா அப்பா வந்து ஒரு பதட்டத்தோடு ஓடி வந்த விஷயம் தெரிஞ்சு அந்த ஒரு இன்வால்மெண்ட்டில் அவங்க அப்படியே நின்றுட்டுருப்பாங்க.
அப்போ தான் மீனாவே ரூமில் இருந்தவங்க வெளியே வருவாங்க. மொத்த விஷயத்தையும் கேட்டுட்டு இவங்க எல்லா விஷயத்தையும் பேசினதை கேட்டு சுடருக்கே அப்போ தான் அதை பார்த்ததும் அதிர்ச்சியாகவும் செய்யுது. தங்கமயிலுமே இங்கே சுடரை பார்த்துட்டு என்னடி இதுன்ற மாதிரி பார்க்க அக்கா அது வந்து அப்படின்ற மாதிரி நின்றுட்டே இருக்காங்க. சூப்பர்மா சூப்பர், உங்கள் பிளானை நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு குடும்பமும் இருக்குமான்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, என்னாச்சுமா உங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயம்லாம் எப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் மீனா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் பாக்கியத்தால் மாணிக்கத்தால் கொஞ்சம் அமைதியாக இருமா, இங்கே வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் பானையை போட்டு உடச்ச கதையா, இங்கே பாருமா நான் சொல்கிற விஷயத்தை கேளுமா, நாங்கள் தங்கமயிலுக்கு எப்படியாவது போதும் உங்கள் ட்ராமாவை இதோட நிறுத்திக்கோங்க. தங்கமயிலக்கா உங்கள் அம்மா சொல்கிறத கேட்டு உங்கள் அப்பா சொல்கிறத கேட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வீண் அடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் இதில் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னம்மா நாங்கள் ஸ்டேட்மெண்ட் வாங்க வந்து நின்றுட்டுருக்கோம், உங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத நீங்களே கேளுங்க அப்படின்ற மாதிரி தாங்கிட்டு அவங்க வரத்துக்கு முன்னாடி அவங்க பேசிக்கிட்டு இருந்த வீடியோ பேசினது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு காட்டவும் செய்ய அதை பார்த்த போலீஸ் வந்துட்டு இதுதான் விஷயமா, இதுக்காக தான் அங்கே மேடம் கிட்ட என் பொண்ணு இந்த இடத்துக்கு வரமாட்டா அப்படி எப்படின்னு சொல்லிட்டு இருந்தியா, அதனால தான் அங்கேருந்து கிளம்பி தான் பொண்ணை முதல்ல பார்க்க வரேன்னு சொல்லிட்டு உன் பொண்ணு மனசை மாற்றணுன்றதுக்காக தான் இங்கே ஓடி வரவும் செஞ்சியா, நீ கொடுக்கறதுக்கு கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா, பொய்யான கம்ப்ளைண்ட், பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு என்ன ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திட்டுறாங்க. இங்கே கேட்டதும் பாக்கியமும் மாணிக்கமும் அப்படியே இங்கே பயந்து போய் நிற்க மீனா ரொம்ப கோவமாகவே இங்கே ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. பின்னாடியே பாக்கியம் மாணிக்கம் கூடவே தங்கமயில் சுடர் எல்லாமே ஸ்டேஷனுக்கு அங்கே வந்து எஸ்ஐயும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்னாச்சு, அந்த பொண்ணை பார்த்தீங்களா, ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் மேடம் அப்படின்னு மீனா வந்து நிற்கிறாங்க. இல்லை மேடம் அப்படின்னு சொல்ல, நீ யாருமான்னு சொல்லி கேட்க, நான் அந்த வீட்டோட ரெண்டாவது மருமகன்னு சொல்கிறாங்க. ஓ, இந்த பொண்ணு மேலே மட்டும் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அந்த லேடி அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சொல்கிறேன் மேடம்னு இங்கே மீனா விஷயத்த சொல்கிறாங்க. என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க மறந்துருப்பாங்க, இல்லைனா அவங்க வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்கு பார்க்க போனதுனால கூட என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்க மறந்துருப்பாங்க, இல்லை விட்டுருப்பாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனாவை பார்த்துட்டு இங்கே தங்கமயில் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்ச, இவ்வளோ நாள் நான் உங்களுக்காக பொறுத்து போனதெல்லாம் போதுக்கா, இந்த இடத்துல நீங்கள் என்னக்கா சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மேடம் நான் விஷயத்த சொல்கிறேன்னு அங்கே கம்ப்ளைண்ட் அதை எழுதி வாங்குறதுக்காக போன ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்காக போன அந்த லேடி கான்ஸ்டபிளும் தங்கிட்ட இருக்க அந்த ஃபோனில் இருக்க வீடியோ எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே அங்கே போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம், நான் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த லேடி போய் தன் பொண்ணுக்கிட்ட எப்படிலாம் பேசியிருக்காங்க பாருங்க, அந்த வீட்டில் இவங்க இருந்ததுனால தான் அந்த வீடியோவும் எடுக்கப்பட்டிருக்கு, இல்லைனா இந்த விஷயம் நமக்கு தெரியாமலே போயிருக்கும், இந்த பொண்ணு அவங்க அம்மா சொல் பேச்சை கேட்டு இங்கே வந்து ஸ்டேஷனில் போய் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவேல் சக்திவேல்னு மொத்த குடும்பமுமே இதை பார்த்து அதிர்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் இந்த கேடு கெட்ட குடும்பத்தை தூக்கி முதல்ல உள்ள வைங்க மேடம் அப்படின்னு எங்கள் சக்திவேல் சொல்கிறாங்க. மேடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் மத்தியிலேயே எங்கள் பாக்கியத்து கணத்தில் பல்லான்னு ஒரு அற விழுகுது.
அறை வாங்கிக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு எங்கள் பாக்கியம் எல்லாருமே திரும்ப திரும்ப மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்கா? இதே மாதிரி தானே அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்கும். இங்கே படிக்கிற பொண்ணுன்னு கூட பார்க்காம நீ கொடுத்த கம்ப்ளைண்டால மொத்த பேரையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கேன். சொல்ல போனால் நீ இப்போ என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ ஒன்றை தாண்டி முதல்ல விசாரிச்சிருந்துருக்கணும். சார் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க சார் அப்படின்னு சொல்ல, நாங்கள் எழுதி தரோம் மேடம் அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணான்ற மாதிரி இங்கே பாண்டியன் சொல்ல, முத்துவேலும் அமைதியாகவே இங்கே சக்திவேல்கிட்ட கண்ணை கட்டுறாங்க. அதனால அமைதியாகிடுறாங்க எங்கள் சக்திவேலும். இப்போது பிரச்சனை வந்துட்டு சரியாகிடுது. ஆனால் அதே நேரத்தில் வீட்டில் இங்கே இப்போ ஸ்டேஷனில் மாட்டிக்கிட்டது பாக்கியமும் மாணிக்கமும் தான். அவங்க ரெண்டு பேரையும் வெளியவே விட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. தங்கமயிலு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. மீனா எனக்காக சொல்லு மீனா, எனக்காக ஒரே ஒரு வார்த்தை சொல்லு மீனா அப்படின்னு தங்கமயில் ஒரு பக்கம் கெஞ்சி அழுக, அக்கா இந்த விஷயத்தில் இனி என்கிட்ட எதையுமே கேட்காதீங்க அக்கா, உங்களுக்காக உங்கள் மேலே இறக்கப்பட்டு தானக்கா நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். உங்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி நிச்சயமாக இந்த விஷயத்தில் நான் ஏதாவது நல்லது பண்ணணும்னு தக்கா நினச்சேன். ஆனால் அதுக்கிடையில் உங்கள் அம்மா அவசரப்பட்டு இவ்வளோ பெரிய காரியத்தை செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்கள் வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு நீங்கள் காரணமோ என்னவோ, ஆனால் உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் இதுக்கு முக்கியமான காரணம். என்கிட்ட கெஞ்சுறதை விட்டுருங்கக்கா, தயவு செஞ்சு இனிமேல் இதை பற்றி பேச வேணாம். இனிமேல் எந்த முடிவாக இருந்தாலும் அது சரவணன் மாமா எடுக்கிற முடிவாகவே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. தங்கமயில் அப்படியே கையை பிடிச்சிட்டு அழுதவங்க அப்படியே ஒரு நிமிஷம் அதிர்ந்து போயிட்டு ஒரே இடத்துல நிற்கவும் செய்கிறாங்க. ஸ்டேஷனில் எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்பட்டு பாக்கியம் நிற்க, முத்துவேல் சக்திவேல்னு மொத்த குடும்பமும் அந்த இடத்த விட்டு வெளியே வர, நல்ல வேலை நீ நல்ல விஷயத்த பண்ணியிருக்க வேணான்னு எங்கள் செந்தில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிற்கிற சக்திவேலு முத்துவேலும் ராஜியை பார்க்க, சரி இதுக்கப்புறமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் சரி, வீட்டில் எல்லாரையும் கூட்டிகிட்டு முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்கன்னு இங்கே முத்துவேலே எல்லாரையுமே வீட்டுக்கு அனுப்பி வைக்கவும் செய்கிறாங்க. முத்துவேல் சக்திவேல் இப்படி மனம் மாறி வந்தது எங்கள் மீனாவுக்கே பெரிய அதிர்ச்சியை தான் கொடுக்குது. இது உங்கள் அப்பாவா அப்படின்ற மாதிரி தான் இங்கே ராஜியை பார்க்க மீனாவுக்கு மட்டும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. சந்தேகத்தை தாண்டியும் அவங்களுக்கு என்ன விஷயம்னா, அந்த வீட்டில் ஆம்பளைங்க பாதிக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, வீட்டில் இருக்க சின்ன பொண்ணையும் அந்த வீட்டுக்கு கூட்டி அந்த ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அந்த கோவம் இருந்ததுனால தான் எங்கள் முத்துவேலும் சக்திவேலும் எந்த விஷயத்தை பற்றியும் எங்கள் அவங்க கிட்ட கோவத்தை காட்டவும் இல்லை. உங்களை காப்பாற்றணும்னு ஓடி வரவும் செஞ்சுருக்காங்க. ஜாமீனில் எடுக்க வக்கீல் வரைக்கும் கூட்டிகிட்டு வரவும் செஞ்சுருக்காங்க. கடைசியில் மீனாவே இந்த விஷயத்தை பண்ணதுனால இங்கே முத்துவேல் சக்திவேல் மீனாவை தான் கூப்பிடுறாங்க. முத்துவேல் கூப்பிட்டதை மீனா பக்கத்தில் போக, உன்னோட இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அது வந்துன்னு மீனா அப்படியே அதிர்ந்து போய் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. தப்பு பண்ணுறவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், ஆனால் தப்பு செய்யாதவங்களுக்கும் தண்டனை கிடைக்கணும்னு நாங்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டோம். அந்த வீட்டில் இருக்க அரசி பண்ண எங்களுக்கு செஞ்ச உதவியால் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய ஓடி வந்தோம். ஆனால் நீ செஞ்ச இந்த புத்திசாலித்தனமான செயலால் இன்னைக்கு மொத்த குடும்பமும் காப்பாற்றப்பட்டிருக்கு. எங்களால் முடிஞ்ச விஷயம்னா நாங்கள் ஜாமீனில் மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் இவங்க மேலே இருக்க பழியை எங்களால் துடைக்க முடியாது. ஆனால் அவங்க மேலே இருக்க பழியையும் தொடச்சலை, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. என்றைக்குமே அந்த வீட்டுக்கு உண்மையான மருமகளாக இருப்பேன்னு நான் நம்புறேன்னு முத்துவேல் சொல்ல, மீனாவும் சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு போகத்தான் செய்கிறாங்க. அதுக்கு பிறகு இவங்களும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. கடைசியில் மீனா தங்கமயிலை பார்க்க போயிட்டு தங்கமயில் குடும்பத்து மூலமாகவே எங்கள் வீடியோ எடுக்கப்பட்டு கடைசியில் எங்கள் ஸ்டேஷனில் வந்து சொல்ல போய் மொத்தத்தில் எங்கள் பாக்கியம் மாணிக்க ரெண்டு பேர் மாட்டி தவிக்கிறாங்க. கூடவே தங்கமயில் சுடர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் தவிச்சு நிற்கவும் செய்கிறாங்க.